6லேருந்து 8 மணி நேரம் தூக்கம் அவசியம் ஒரு அடல்ட்டுக்கு அப்படின்னு தான் நாங்கள் பொதுவாக சொல்கிறோம். ஆனால் இந்த தூக்கம் எவ்வளோ தேவைன்னு நீங்கள் கேட்டதுக்கு பதில் சொல்லணும்னா ஒவ்வொரு ஏஜில் அது வித்தியாசப்படும். இன்னொரு எக்ஸ்ட்ரீம் இருக்காங்க, அவங்க 8 மணி நேரம் 9 மணி நேரம் தூக்கம் அவங்களுக்கு கண்டிப்பாக அவசியம். அதோட கம்மியாக தூங்கினாங்கன்னா காலையில் எழுந்துக்கும் போது அவங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸே இருக்காது. ஜிம்லாம் முன்னெல்லாம் எல்லாரும் காலையில எழுந்து ஜிம்முக்கு போவாங்க. இப்போ நிறைய ஜிம் வந்து 24 மணி நேரமும் இருக்கு. இல்லைன்னா ராத்திரி 12 மணி 1 மணி வரைக்கும் திறந்துருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து எல்லாரும் வெவ்வேறு நேரத்துல வேலை செய்யறது தான். இன்ஃபேக்ட் சில பேருக்கு அது வந்து அவங்களோட ப்ரொடக்டிவிட்டியே இன்க்ரீஸ் பண்ணும். சில பேர் வந்து அந்த ஒரு அரை மணி நேரம் மதியம் தூங்கினேன்னா எனக்கு இன்னும் கூட ஆக்டிவா இருக்கு, என்னால் வேலை செய்ய முடியுது அப்படின்னு சொல்லுவாங்க. nammadoctor channel நேயர்களுக்கு என்னோட வணக்கம். நான் வந்து doctor N Ramakrishnan, critical care and sleep medicines American board certified specialist, Apollo ஹாஸ்பிட்டல்ஸில் senior consultant and director of critical care services plus director at Nidra institute of sleep sciences. இது வந்து ஒரு காம்ப்ரஹென்சிவ் ஸ்லீப் மெடிசன் கிளினிக்.
வணக்கம் டாக்டர், உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ இன்னைக்கு தூக்கம் தான் ஒரு பெரிய தொல்லையாகவும் இருக்குது. அந்த தூக்கம்ங்கிறது எத்தனை மணி நேரம் ஒரு மனுஷனுக்கு தேவை?
இந்த கேள்வியை வந்து நீங்கள் ஒரு 100 வருஷம் முன்னாடி கேட்டிருந்தீங்கன்னா பதில் வேற மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா வந்து அந்த நாட்களில் வந்து எல்லாருமே வந்து ஒரு 8 மணி நேரம் தூங்குறதுன்றது ரொம்ப சகஜமான ஒரு விஷயமாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து நம்ம எல்லாருமே நம்மளோட life style, அதாவது வாழ்க்கை முறையில் ஏற்படுற மாற்றங்கள்னால நிறைய பேர் நம்மளுடைய தூக்க நேரத்தை சுருக்கி கொண்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ் வந்து 6 மணி நேரம் கிடைச்சாலே நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இப்போ வந்து 6லேருந்து 8 மணி நேரம் தூக்கம் அவசியம் ஒரு அடல்ட்டுக்கு அப்படின்னு தான் நாங்கள் பொதுவாக சொல்கிறோம். ஆனால் இந்த தூக்கம் எவ்வளோ தேவைன்னு நீங்கள் கேட்டதுக்கு பதில் சொல்லணும்னா ஒவ்வொரு ஏஜில் அது வித்தியாசப்படும். பிறந்த குழந்தைன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18லேருந்து 20 மணி நேரம் அந்த குழந்தை தூங்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் வந்து அந்த ஸ்கூல் போகிற நாட்கள், அதாவது ஒரு 4-5 வயசு ஆகும்போது அந்த தூக்கம் வந்து ராத்திரி 10 மணி நேரம் கூட அந்த குழந்தை தூங்கும். விட்டால் மத்தியானமும் கொஞ்சம் தூங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் வந்து அந்த அடலசன்ட் ஸ்டேஜ் ஆர் வளர் இளம் பருவம்னு சொல்லுவோம். அந்த வயசுல வந்து அந்த குழந்தைகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 9 மணி நேரம் தூக்கம் அவசியம். அடல்ட்ஸ் ஆக ஆக 6லேருந்து 8 மணி நேரம் தூக்கம் அவசியம். பெரியவங்களும், அதாவது வயது முதியவர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சீனியர் சிட்டிசன்ஸ் 60 வயது 80 வயது மேற்பட்டவங்களுக்கும் இதே அளவுக்கு தூக்கம் அவசியம். நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க ஏஜ் ஆக ஆக தூக்கம் கம்மியாக தேவைப்படும். அப்படி இல்லை, கண்டிப்பாக எல்லாருக்குமே அட்லீஸ்ட் 6 ஹவர்ஸ், 6லேருந்து 8 மணி நேரம் தூக்கம் அவசியம்.
தூங்கு மூஞ்சிகள், தூக்கமே இல்லாமல் வராமல் தவிப்பவர்கள், இந்த 2 எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, இதை பற்றி சொல்லுங்களேன் டாக்டர்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து தூக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் பல வகைகள் இருக்குது. வகைகள்னா நான் என்ன சொல்கிறேன்னா, சில பேர் வந்து ரொம்ப லைட் ஸ்லீப்பர்ஸாக இருப்பாங்க. கொஞ்சம் அதாவது ரூமில் ஏதாவது யாராவது நடந்தாலோ ஒரு சுவிட்சு போட்டாலோ எந்த சத்தம் வந்தாலுமே அவங்க எழுந்துக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து ரொம்ப சிவியர் சத்தம், என்ன உள்ள என்ன நடந்தாலுமே அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, லைட் போட்டுட்டே கூட தூங்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வந்து சில பேருக்கு வந்து 6 மணி நேரம் தூக்கம் போதும் எனக்கு, 5 மணி நேரம் தூக்கம் போதும் எனக்கு அப்படின்ட்டு அடுத்த நாள் அவங்க வந்து எழுந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னொரு எக்ஸ்ட்ரீம் இருக்காங்க, அவங்க 8 மணி நேரம் 9 மணி நேரம் தூக்கம் அவங்களுக்கு கண்டிப்பாக அவசியம். அதோட கம்மியாக தூங்கினாங்கன்னா காலையில் எழுந்துக்கும் போது அவங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸே இருக்காது. அவங்க வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து அந்த தூங்கு மூஞ்சித்தனம், எப்போ பாரு வந்து ஒரு டயர்ட்னஸ், ஃபெட்டி, மதியத்தில் தூங்குறது, அந்த மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வந்து நான் சொல்கிறது வந்து நார்மல் வேரியேஷன். அதாவது இந்த சில பேருக்கு கம்மியாக தூங்கலாம், அதிகமாக தூங்கலாம், லைட்டாக தூங்கலாம், டீப்பாக தூங்கலாம் அப்படின்றது எல்லாமே நார்மல். பட் இது மட்டும் இல்லாமல் எப்பவுமே தூக்கம் இருந்தாலோ எப்பவுமே ஒரு டயர்ட்னஸ் இருந்தாலோ இது ஒரு தூக்க பிரச்சனையாக இருக்கலாம். அது வந்து பலவிதமான தூக்க பிரச்சனைகள்னால அந்த டே டைம் ஸ்லீப்பினஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
அதான் இது சொல்லுவாங்க இல்லையா, பட்டு மெத்தையில படுத்தாலும் தூக்கம் வராது, கட்டாந்தரையில படுத்தாலும் நல்லா தூங்குவோம்னு சொல்லிட்டு. அப்ப தூங்குற அறை எப்படி இருக்கணும்? ஒரு
இது வந்து ஒரு கம்ஃபர்ட் தான். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு தேவையான கம்ஃபர்ட் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் சொன்னீங்க இந்த கட்டாந்தரையில் படுத்து தூங்கினா அவங்களுக்கு ஒன்று அது பழகிடுச்சு, ரெண்டாவது அதுவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. இன்னும் சில பேருக்கு வந்து அந்த மெத்தைனாலும் அந்த மெத்தையிலேயே வந்து ஒரு கழுத்து வலி இருந்தால் அதுக்கு தேவையான தலகாணி இல்லைன்னா அவங்களுக்கு சரியான தூக்கம் வராது. இன்னும் சில பேருக்கு கால் வலிக்குது அப்படின்னா அந்த ஃபர்மா மேட்ரஸ் வேணும், இல்லைன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்தால் தூக்கம் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வந்து ரூம் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து ஏசி இருந்தால் தான் தூக்கம் வரும்னுவாங்க. சில பேருக்கு வந்து கொஞ்ச நேரம் ஏசி போட்டு அணைக்கணும் எனக்கு அப்புறமா தான் தூக்கம் வரும்னுவாங்க. சில பேருக்கு ஃபேன் இருந்தால் தான் தூக்கம் வரும், சில பேருக்கு ஃபேன் இல்லைன்னா தூக்கம் வரும். ஸோ இதில் எல்லாமே நார்மல் தான். நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதுதான் அந்த ரூமோட என்வாயன்மெண்ட்டுக்கு அவசியம். அந்த மெத்தையோ தலகாணியோ அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும். சில பேருக்கு வந்து மெத்தை இருந்தும் கூட முதுகு வலி இருந்ததுன்னா தரையில படுத்தாதான் அவங்களுக்கு பெட்டரா இருந்ததுன்னா அதுல படுக்கணும். ஸோ அவங்க அவங்களுக்கு என்ன கம்ஃபர்ட்டோ அதுதான் முக்கியம்.
அப்படி பார்த்தோன்னா இந்த தலகாணி வந்து கழுத்துக்கு ஏற்ற மாதிரி தலகாணி இப்பெல்லாம் வந்திருக்கு. இப்படி ஒரு ஃபோக்கஸில் அதெல்லாம் வந்து கழுத்துக்கு நல்லதுன்றாங்க, தூக்கமும் நல்லா வரும் அப்படின்னு தலகாணியெல்லாம் வைக்கிறதே டாக்டர்.
தூக்கம் நல்லா வரும்னா நம்ம கழுத்து கம்ஃபர்டபுளா இருந்ததுன்னா நல்ல தூக்கம் வரும். உடம்புல எந்த விதமான ஒரு வலி இருந்தாலும், அது கழுத்து வலியா இருந்தாலும் கால் வலியா இருந்தாலும் உடம்பு வலியா இருந்தாலும் நம்மளோட தூக்கம் ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கும். புரண்டு புரண்டு படுக்க வேண்டியது மாதிரி ஆயிடும். இது கஸ்டமைஸ்ட், அதாவது அவங்க அவங்களுக்கு எந்த தலகாணி வசதியா இருக்கும். சில பேர் வந்து எனக்கு இலவம் பஞ்சு தலகாணியில தான் தூக்கம் வரும்னுவாங்க. இன்னும் சில பேர் எனக்கு ஃபோம் பில்லோஸ்ல தான் தூக்கம் வரும்னுவாங்க. இப்போ வந்து இந்த நீங்க சொல்ற மாதிரி அவங்க அவங்களோட பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி அதை அட்ஜஸ்ட் ஆகிற மாதிரி பில்லோஸ்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை யூஸ் பண்ணலாமே தவிர ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரிஸ்கிரிப்ஷன் மாதிரி இந்த பில்லோ தான் யூஸ் பண்ணணும், இல்லை இந்த கம்பெனியோட பில்லோ தான் யூஸ் பண்ணணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
எவ்வளோ மணி நேரம் தூங்கினாலே அந்த டீப் ஸ்லீப் போதும் அப்படின்னு ஒரு இது இருக்கா?
டீப் ஸ்லீப் அப்படின்றது என்னன்றதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்மளோட தூக்கம்ன்றதை பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து 4 ஸ்டேஜஸ் இருக்குது. 4 நிலை அப்படின்னு சொல்லலாம், 4 ஸ்டேஜஸ். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டேஜ் 1ன்றது வந்து ரொம்ப லைட் ஸ்லீப். அதாவது நம்ம தூக்கம் ஆரம்பிக்கும் போது அப்படியே ஒரு மாதிரி சுற்றி நடக்கிறதெல்லாம் தெரியும், ஆனால் தூங்க ஆரம்பிப்போம். அது வந்து ஸ்டேஜ் 1 ஸ்லீப் ஆர் ரொம்ப லைட் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து நம்மளோட மொத்த தூக்கத்தில் ஒரு 3லேருந்து 5% தான் அந்த ஸ்டேஜ் 1 ஸ்லீப் இருக்கும். திடீர்னு நைட் பாத்ரூம் போயிட்டு வந்து திரும்ப படுக்கும்போது அது திரும்ப ஆரம்பிக்கலாம் அந்த ஸ்டேஜ் 1ல. பட் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 5% தான் இருக்கும். ஸ்டேஜ் 2 அப்படின்றது தான் ஒரு நார்மல் ஸ்லீப். அது வந்து கிட்டத்தட்ட 45-50% நம்மளோட தூக்கத்தில் ஸ்டேஜ் 2 ஸ்லீப் தான். ஸ்டேஜ் 3 வந்து ஒரு விதமான ஆழ்நிலை தூக்கம் ஆர் டீப் ஸ்லீப். இதை வந்து ஸ்லோ வேவ் ஸ்லீப்னு சொல்லுவாங்க, டெல்டா ஸ்லீப்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம உடம்புல நிறைய ஹார்மோன்ஸ் எல்லாம் செக்ரீட் ஆகுது. பர்டிகுலராக க்ரோத் ஹார்மோன். இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து நல்ல அந்த ஆழ்ந்த தூக்கம் வந்தால் தான் அவங்க வளருவாங்க. அதனால வந்து அந்த ஆழ்ந்த தூக்கம் ரொம்ப ஒரு அவசியமான ஒரு விஷயம். இந்த 3 ஸ்டேஜஸ், ஸ்டேஜ் 1, 2, 3 3 சேர்த்து தான் வந்து நான் ரெம் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம். இதை தவிர ரெம் ஸ்லீப்னு ஒன்று இருக்குது. ரெம்ன்றது REM sleep. அந்த REMன்றதுக்கு என்ன எக்ஸ்பேன்ஷன் கேட்டிங்கன்னா ரேபிட் ஐ மூமெண்ட் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரேபிட் ஐ மூமெண்ட்றது என்னன்னா, நம்ம உடல் தசைகள், மசில்ஸ் எல்லாமே வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும். அந்த மசிலில் வந்து டோனே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தளர்ந்து போன நிலையில இருக்கும் நம்ம உடம்பு. ஆனால் கண் மட்டும் மூவ் ஆகும் அந்த ஐ. அதனால தான் ரேபிட் ஐ மூமெண்ட் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் கேட்ட வந்து நல்ல டீப் ஸ்லீப், குவாலிட்டி ஸ்லீப் அப்படின்னு சொல்றது, நம்ம வெறும் இதில் ஏதாவது ஒரு ஸ்டேஜில் இருந்தோம்னா அந்த தூக்கம் நமக்கு ஒரு நல்ல ரெஃப்ரெஷிங்காக இருக்காது. இந்த 4 ஸ்டேஜஸுமே கரெக்டான ப்ரொப்போர்ஷனில் இருக்கணும். நான் சொன்ன மாதிரி ஸ்டேஜ் 1 ஒரு 3லேருந்து 5%, ஸ்டேஜ் 2 45-50%, ஸ்டேஜ் 3 ஒரு 20-25%, ரெம் ஸ்லீப் ஒரு 20லேருந்து 25%. இந்த ப்ரொப்போர்ஷன் கரெக்டாகவும் இருக்கணும், கரெக்டான டைம்லேயும் வரணும். அப்போ தான் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
இந்த தூங்கா நகரம் ஆகிடுத்து சென்னை கூட தமிழ் மதுரை மாதிரி. அப்போ இந்த விடிகாலை தூக்கம் தான் இன்னைக்கு இளைஞர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எழுந்துக்கவே மனசு வர்றதில்லை. இதனால ஃப்யூச்சரும் பாதிக்கும் இல்லையா? அப்படி ஒரு அந்த தூக்க வாழ்க்கைங்கிறது வந்து எந்த டயத்துல தூங்கி எந்த டயத்துல எழுந்துக்கிறது சரி டாக்டர்?
தூங்கா நகரம் மட்டும் இல்லை, கண்ட நேரத்தில் சாப்பிட்ற நகரமாகவும் ஆகிட்டு இருக்கோம் நம்ம. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 2 மணிக்கும் 3 மணிக்கும் ரோட்ல விற்கிற பிரியாணியும் அதை சாப்பிட்றவங்களும் பார்த்தா சில சமயம் என்ன இந்த நேரத்தில் போய் இவங்க இப்படி சாப்பிட்றாங்களே அப்படின்னு தோணுது. நீங்கள் கேட்ட கேள்வி வந்து எந்த நேரத்தில் தூங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புக்குள்ள ஒரு கிளாக் இருக்குது. அந்த கிளாக் நம்மளை எப்போ தூங்க சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூஸ்வலாக ராத்திரி ஒரு 9லேருந்து 11 மணிக்குள்ளே நம்ம தூக்கத்துக்கு போகணும். அதே மாதிரி காலையில் 5லேருந்து 7 மணிக்குள்ளே நம்ம எழுந்துக்கணும். இதுதான் வந்து நம்மளோட what we call as socially accepted time to sleep அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பாடியும் அந்த நேரத்தில் தான் நம்மளை தூங்க சொல்லுது. ஏன்னா இருட்டு உடம்புல படும்போது ஒரு சில ஹார்மோன்ஸ் நம்ம பாடியில் செக்ரேட் ஆகிறதுனால அந்த டைம் தான் நம்ம தூங்குவோம். இதுக்குள்ளே நம்ம வந்து 6 மணி நேரம், 7 மணி நேரம், 8 மணி நேரம் நம்ம உடம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தூங்கலாம். பட் இந்த டைம்ல தான் யூஸ்வலாக நம்ம தூங்குறது நல்லது.
இந்த ராத்திரி உடற்பயிற்சி செஞ்சுட்டு தூங்கினா நல்ல தூக்கம் வரும்னு சொல்றாங்க, அது என்ன மாதிரியான பயிற்சி பெஸ்ட்டு டாக்டர்?
ரொம்ப vigorous exercise too close to bed time should not be டன்னு சொல்லுவோம். அதாவது என்னென்னா, இப்போ நீங்கள் அகெயின் நீங்கள் சாப்பாடு நான் சொன்ன மாதிரி தான் ஜிம்லாம் முன்னெல்லாம் எல்லாரும் காலையில் எழுந்து ஜிம்முக்கு போவாங்க, இல்லை வாக்கிங் போவாங்க, exercise போவாங்க. இப்போ நிறைய ஜிம் வந்து 24 மணி நேரமும் இருக்குது, இல்லைன்னா ராத்திரி 12 மணி 1 மணி வரைக்கும் திறந்துருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து எல்லாரும் வெவ்வேறு நேரத்தில் வேலை செய்யறது தான். It is not that நம்ம டே டைம்ல வேலை பண்ணுறவங்க ராத்திரி போய் exercise பண்ணணும்னு அவசியம் இல்லை. சில பேர் வந்து வேற வேற ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறதுனால அது அவைலபிளாக ஓப்பனாக இருக்குது எந்த நேரத்தில் பண்ணுறதுன்னு. பட் நம்ம எந்த நேரத்தில் தூங்க போகிறோமோ அதுக்கு ரொம்ப கிட்ட நம்ம போய் ரொம்ப விகரஸாக exercise பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அட்லீஸ்ட் ஒரு 2-3 ஹவர்ஸ் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து exercise பண்ணோம்னா அது பர்ஃபெக்ட்லி ஓகே.
இந்த மதியம் குட்டி தூக்கம்னு சொல்கிறாங்களே, அது நல்லதா டாக்டர்? ஏதோ ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் தூங்குறதுங்கிறது உடம்புக்கு நல்லதா?
முதலே நான் சொன்னேன் எந்த நேரத்தில் தூங்குறோன்னா ராத்திரி 9லேருந்து 11, அதே மாதிரி காலையில் வந்து 5லேருந்து 7க்கு எழுந்துப்போம் அப்படின்னு சொன்னேன். இதுதான் வந்து நம்ம பாடியோட ஹையஸ்ட் ப்ரொபென்சிட்டி டு ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உடம்பு எப்போ நம்ம தூங்க சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டைம்ல தான் மேக்சிமம். இதுக்கு அடுத்ததாக நம்ம சாப்பிட்ட உடனே தான் நம்ம எல்லாருக்குமே வந்து தூக்கம் அதிகமாக வரும். ஸோ அது கிட்டத்தட்ட வந்து 1 மணிக்கு சாப்பிட்றவங்களுக்கு ஒரு அதுலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவரில் ஒரு குட்டி தூக்கம் அப்படின்வாங்க. சில பேர் பவர் நேப் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்ட களைப்பு தொண்டனுக்கும் உண்டு, எனக்கு சாப்பிட்ட உடனே தூக்கம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுவாக இருந்தாலுமே வந்து ஒரு 20 to 30 minutes ஒரு நேப் எடுக்கிறது தப்பு இல்லை. இன்ஃபேக்ட் சில பேருக்கு அது வந்து அவங்களோட ப்ரொடக்டிவிட்டியே இன்க்ரீஸ் பண்ணும். சில பேர் வந்து அந்த ஒரு அரை மணி நேரம் மதியம் தூங்கினேன்னா எனக்கு இன்னும் கூட ஆக்டிவாக இருக்குது, என்னால் வேலை செய்ய முடியுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களோட ஸ்கெடியூலில் அது ஓகே, உங்களால் அந்த 20-30 நிமிஷம் நேப் எடுக்க முடியுது, அதுக்கப்புறம் வேலை செய்ய முடியுதுன்னா it is perfectly okay. ஆனால் ராத்திரி தூக்கம் அஃபெக்ட் ஆயிருந்ததுன்னா அவங்கள முடிஞ்ச வரைக்கும் ஆஃப்டர்நூன் நேப் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தூக்கத்தை பற்றின பல சந்தேகங்களுக்கு ஹோப்ஃபுல்லி நான் வந்து பதில் சொல்ல முயற்சி பண்ணேன். பட் இது வந்து கொஞ்ச நேரம்தான். இன்னும் மீண்டும் சந்திப்போம். நிறைய உங்களுக்கு இன்னும் சந்தேகங்கள் இருக்கலாம். அதை பற்றி நீங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறோம். கடைசியாக நான் எல்லாருக்குமே சொல்ல விரும்புறது ஒன்றே ஒன்று தான், குட் நைட். ஏன்னா good night is essential for a good day.